வணக்கம், welcome to AbiUmaiyal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலை மாவு போண்டா, டீ கடை போண்டா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு ஆனியனை ஒரு வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சீரகம் அது கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சோம்பு அதுவும் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் தனி மிளகாப்பொடி அதை நம்ம தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி, நான் இந்த இஞ்சியை வந்து சீவி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் பொடிசு பொடிசாக கட் பண்ணி கூட இஞ்சியை போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெருங்காய பொடி, இது தேவையான அளவு உப்பு, ஆப்ப சோடா கொஞ்சோண்டு, இது ஆப்ஷனல், வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. பச்சை மிளகா ஒன்று காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துகிட்டு கடலை மாவு 2 கப் எடுத்திருக்கேன். இது வந்து 150 கிராம் பிடிக்கிற கப்பு, இதில் 2 கப்பு நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு 1/2 கப் எடுத்திருக்கேன் இதில். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற நம்ம வெங்காயம், சீரகம், சோம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறணும். அந்த தனி மிளகாப்பொடி, பெருங்காயத்தூள், இந்த இஞ்சி சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி, தேவையான அளவு உப்பு, ஆப்ப சோடா கொஞ்சம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போது எல்லாத்தையும் நம்ம முதல்ல ஒன்றா கலக்கிக்கணும். எல்லாம் அந்த மிளகாப்பொடியிலேருந்து அந்த பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம நல்லா சுற்றி எல்லாத்தையும் நல்லா பிரட்டிக்கலாம்.
இப்போ நல்லா சூடு பண்ண எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். அதை ஊற்றிட்டு ஸ்பூனில் தான் கிளறணும், கையை கையை மறந்துட்டு வச்சிடக்கூடாது. கொதிக்கிறது ஸ்பூனில் கிளறிட்டு கொஞ்சம் ஆறிடுச்சுன்னொன்று அதுக்கப்புறம் நம்ம கை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சிக்கிட்டு உங்களுக்கு அப்போ தண்ணி பத்தலைன்னா நம்ம தண்ணி ஊற்றி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சி வச்சுக்கிறோம். இப்போ அடுப்பில் எண்ணெயை ஊற்றி காய வைக்கலாம். இதுதான் நம்ம போண்டாக்கு ரெடி பண்ண மாவு. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. போண்டாவை ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். இது ஒரு மாதிரி ஷேப் இல்லாமல் தான் வரும், உருண்டையாலாம் வராது. இது டீக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சாப்பிட்லாம். அது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வேக வைக்கணும், இல்லைன்னா மேலே கருப்பாயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளே உள்ளதெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். பார்க்கவே எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற மாவையும் அதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு நிறைய போடுறதா இருந்தால் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. கூட ஊற்றிட்டு நம்ம கூட போண்டா போடுறதா இருந்தால் எண்ணெயை கூட ஊற்றிக்கணும். நான் எண்ணெய் கம்மியாக ஊற்றுனதுனால 4 நாளாக தான் நான் போட்டு எடுக்கிறேன். இது ரொம்ப ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். அது கடலை மாவு இருந்தால் போதும். நீங்களும் வீட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உருண்டையாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். அது நம்ம லோ ஃப்ளேம்லேயே வைக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டோம். எண்ணெயும் பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்காது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு.
பார்க்கவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. பிச்சு பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. வாவ், சூப்பராக வந்திருக்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.